டெல்லி தமிழ்ச் சங்கத்தில் இந்த நிகழ்ச்சியை நான் நடத்தி கொண்டிருந்தேன் ரெண்டாயிரத்தி பதிமூணில். இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஒரு இளம் பெண் வந்து மேடைக்கு வந்து என்கிட்ட சண்டை போட்டுருச்சு. அது என்னங்க, இப்போ தான் வந்து ஏதோ ரெண்டு ஒரு மிக்சி கிரைண்டரு இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதனால நாங்கள் கொஞ்சம் விடுதலை அடைஞ்சு படிக்க போகிறோம், வேலைக்கு போகிறோம், அதுவும் கூடாதுன்றாங்களே, என்ன கலைவாணர் சரியில்லையே அப்படின்றுச்சு. என்ன இப்படி வீட்டு நாங்கள் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணுமா, எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு கருவி வந்துடக்கூடாதா, என்ன அது கருத்து சரியில்லையே என்று சொல்லி என்னோடு சண்டை போட்டாள் அந்த பெண். அப்போது அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய் உட்கார்ந்து சொன்னேன், அம்மா, கலைவாணர் பெண்களுக்கு அந்த விடுதலை கூடாது என்ற கருத்தில் அதை சொல்லவில்லை. பெண்ணுக்கு பெண்ணை ஒரு உதாரணமாக சொல்லியிருந்தால் கூட அது ஆணுக்கும் பொருந்தும். உடல் உழைப்பு என்பது அவசியம்.